அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இந்த பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக எக்ஸாமினேஷன் நடந்தது. அதற்கான ரிசல்ட்ஸ் நேற்று தினத்திலிருந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது வரைக்கும் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் அன் டைம் நேற்று நைட்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஃபுல்லாகவே வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு, ஸோ இன்னும் வராத டிஸ்ட்ரிக்ட் எது அப்படின்னு டீல் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே நாளில் தான் வந்து நட நடத்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ ப்ளஸ் வந்து அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஸோ இது எல்லாமே வந்து ஓவராலாக ஒரே டேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும். முப்பத்தெட்டு மாவட்டம்னு இன்னும் ரெண்டு இரண்டு மாவட்டங்களுக்கு இன்னும் தேர்வு நடக்கலை. இருக்கிற மீதமுள்ள மாவட்டங்களுக்கு ஒரே மாதிரியான டேட்டில் தான் வந்து இன்டர்வியூ அப்படின்ற விஷயம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ. ஸோ இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் ரிசல்ட்ஸ் வந்த மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கரூர், திருவாரூர், நாமக்கல், மயிலாடுதுறை, வேலூர், அரியலூர், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, மதுரை, பெரம்பலூர், தருமபுரி, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி. ஸோ இத்தனை மாவட்டங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க நேற்று தினம் நைட்டு வரைக்கும். ஸோ மார்னிங் வரைக்கும் வந்து நம்ம வியூ பண்ணி எடுத்ததில் இந்த தென்காசி மாவட்டங்கள், ஈரோடு வரைக்கும் வந்து லாஸ்ட்டாக வந்து அப்டேட் ஆனுச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே இருக்குது. ஸோ இன்டர்வியூ அதாவது ரிசல்ட்ஸ் வராத மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக வந்து சிவகங்கை மாவட்டம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, கடலூர், புதுக்கோட்டை, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, தஞ்சாவூர். ஸோ இத்தனை மாவட்டங்களுக்கு வந்து அடுத்த கட்ட இந்த provisional selection list candidate list வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இன்றைய தினத்தில் நம்ம வந்து அஃபிஷியலாக மற்ற மாவட்டங்களுக்கும் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ம இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து சேம் டேட்டில் வந்து பண்ணுறதுனால நமக்கு மிச்ச மாவட்டங்களுக்கும் இன்றைக்கே வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ நான் எழுத்து தேர்வு நடக்க போகிற அந்த தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச கையோட வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்றத வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி குயிக்காக வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் வந்து ஹோல்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம எல்லாமே வித்தின் எ மந்த், ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளார எல்லா எல்லா இதுவுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. பிப்ரவரி மாதம்லாம் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரியே மேபி இருக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இந்த ஒரு டிஆர்பி பொறுத்தளவுக்கு மாவட்ட வாரியாக நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. ஓவராலாக வந்து அரௌண்ட் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேகன்சிஸ்க்கு மேலே இருந்தது. ஸோ இந்த வேகன்சிஸில் இப்போ அடுத்த கட்ட ரவுண்டான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு நிறைய மாணவர்கள் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்லையும் பார்க்க முடிஞ்சது. ஸோ இன்டர்வியூக்கு வந்து கைட் பண்ணுங்கள் சார், ஸோ அடுத்த கட்ட அப்டேட் என்னன்றதையும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இன்டர்வியூவில் ஏதாவது செலக்ட் ஆன கேண்டிடேட், அடுத்த கட்ட ரவுண்டுக்கு செலக்ட் ஆன கேண்டிடேட் இன்டர்வியூ ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நம்மளும் வந்து கைட் பண்ணுறோம் கண்டிப்பாக. அது இந்த விதத்தில் ஸ்கிப் பண்ணல. நீங்கள் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம சேனல் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது அடுத்த கட்ட ரெக்ரூட்மெண்ட். ஸோ கூட்டுறவுத்துறையில் அடுத்ததாக என்ன வரப்போகுது, ரிசல்ட்ஸ் வந்துருச்சு, நான் வந்து இந்த முறை வந்து செலக்ட் ஆகலை, அடுத்தது என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டினியூவாக படிங்க. அடுத்தது வந்து மத்திய கூட்டுறவு வங்கிக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூடிய விரைவில் வந்து வரப்போகுது. அதே மாதிரி ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ எஸ்ஆர்பின்னு சொல்லப்படுற எஸ்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட்டும் கம்மிங் சூன். ஸோ அதுவும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் கண்டினியூவாக இருக்கிறதுனால நீங்கள் இப்போ ஸ்டடீஸை மட்டும் எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் பண்ணாதீங்க. அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதே மாதிரியான குயிக் ப்ராசஸ் வந்து அதுலேயும் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் ஹோல்ட் பண்ணி சரி அதுக்கப்புறம் வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை வித்து வித்ட்ரா வித்ட்ரா ஆகிடாதீங்க. ஸோ கண்டினியூவாக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டே இருங்க. நம்ம சேனல் சார்பாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டதும் பா பார்க்கல அப்படின்னா வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஹேண்ட் ரைட்டிங் மெட்டீரியலாக வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து டாக் அதாவது மெட்டீரியல் ஸ்டடி மெட்டீரியல் நம்ம வந்து எடுத்திருக்கோம். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க கூட வந்து டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தரேன், பை பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட வாங்கிட்டு நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறதாகவும் கமெண்ட் செக்ஷன்லாம் வாட்ஸ்அப்லாம் வந்து இன்டிமேட் பண்ணுறாங்க. ஸோ அதை இண்டிவிஜுவலாக நான் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ இப்போதைக்கு வராத மாவட்டங்களை நான் ஒன்றும் நினச்சி வரி பண்ணிக்க வேணாம். மேபி இன்றைக்கி வந்து எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்குமே இன்றைக்கி வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நிறைய மாவட்டங்களில் குறிப்பாக வந்து நமக்கு சேலம், தஞ்சாவூர் தான் இந்த வ வரப்போகிற ரிசல்ட்ஸில் அதிகமான வேகன்சி உள்ள மாவட்டங்கள். ஸோ அதுக்கான ரிசல்ட்ஸும் இன்றைக்கி வந்து வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ வந்ததுக்கப்புறம் அஃபிஷியலாக அடுத்த கட்ட அப்டேட் வந்து சொல்கிறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.